Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அன்றைக்கி பார்த்தோன்னு தெரிஞ்சுப்பீங்க, தோசை வீடியோ தான். பட் இந்த தோசை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து மாவை வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. காலையில் அரைச்சி அப்படியே தோசை விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இன்க்ளூடிங் ரொம்ப ப்ரோட்டீன் ரிச் சத்தான தோசையும் கூட இந்த தோசை. நார்மலாக வந்து நம்ம பயிர் வகையில் வச்சு சுண்டல் குழம்பு அந்த மாதிரி தான் செய்வோம். பட் இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ரொம்ப வந்து சத்தும் கூட. ஸோ அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால் கப்பு வந்து நான் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் அரிசி கூட எடுத்துக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் பாசி பயறு எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சாறு வெந்தயம். இதெல்லாம் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லை ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஸோ நீங்கள் வந்து அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் கால் பங்கு மற்ற பயிர் வகைகள்லாம் எடுத்துக்கோங்க. அதான் நான் அரிசி கால் கப் எடுத்தேன்னா அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மற்ற பருப்பு வகைகள் எல்லாமே சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் அரிசி எடுக்கிறதுல கால் பங்கு மற்ற பயிர் வகைகள்லாம் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு நைட்டு வந்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். காலையில் தான் தோசை சுட போகிறேன், அதனால் நைட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். ஸோ இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு ச சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறையா எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு மூணு டைம் அரைக்கிற மாதிரி இருக்கும். பட் நான் கொஞ்சம் எடுத்ததுனால ஒரே டைம் அரைச்சிக்கிறேன். அதனால் பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நிறையா எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு வத்தல் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பூண்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நெரு நெரு இருந்தால் கூட தோசை நல்லா தான் வரும். ஸோ இப்போ நல்லா அரைச்சி வந்துட்டு இதை அப்படியே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீ வழக்கம் போல் தோசைக்கல்லை வந்து நல்லா சூ சூடு பண்ணிவிட்டு நம்ம வா நார்மலாக தோசை வார்ப்போம்ல அந்த மாதிரி தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் தோசை நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வரும், நல்லா ப்ரௌன் கலராக வரும். நம்ம நார்மல் தோசை மாவு ஊற்றினா எப்படி ஒரு ப்ரௌன் கலராக வரும், அந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சு தோசை. இது வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனாலும் தோசை நல்லா வந்துச்சு. ஸோ நார்மலாக நீங்கள் வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த பாசிப்பருப்பு எல்லாமே தனித்தனியாக சுண்டலாவோ குழம்பாவோ செஞ்சு கொடுப்போம். பட் இந்த மாதிரி தோசை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ப்ரோட்டீன் வந்து ஒரே தோசையில் கிடச்சிரும் உங்களுக்கு. வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தேவைப்படுறவங்களுக்கு இதை டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தோசைலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டயட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் அரிசி சேர்க்காம மற்ற எல்லா பயிர் வகைகளையும் சேர்த்து இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்லாம். அதுவுமே தோசை ரொம்ப நல்லா வரும்.
இட்லி அரிசி தான் சேர்க்கணும் இல்லை, நீங்கள் நார்மல் சாப்பாடு அரிசி கூட சேர்த்து கூட இந்த தோசை செய்யலாம். அரிசி எவ்வளோ எடுக்கீங்களோ அது கால் பங்கு மற்ற பருப்பு வகைகள்லாம் சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா மொறு மொறுன்னு தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் பேக்கிங் சோடா சேர்க்கலை, வேறு எதுவுமே வந்து ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே சேர்க்கல. ஆனாலும் தோசை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும் நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வந்துச்சு. நீங்கள் திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. பட் வேணால் ஒரு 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 நிமிஷம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா இதுக்கு வந்து நல்லா காரசாரமான ஒரு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ எம்மியாக இருக்கும். ஸோ இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நைட்டே பருப்பு எல்லாம் ஊற வச்சிங்கன்னா காலையில் சட்டுன்னு இந்த தோசை சுட்டுடலாம். மாவு வந்து புளிக்கணும் கூட அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்னென்ன பருப்பு வகைகள் இருக்கோ அதை மட்டும் கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் வந்து உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, பாசி பயறு எல்லாமே சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இதில் எதுவும் பாசி பயறு இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிற இதை வச்சு இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ நல்லாவே நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. ஸோ மறக்காமல் ஒரு தடவை நீங்களும் இந்த தோசையை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டயட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து காலையில் ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு தோசை சாப்பிட்டு போனீங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வீடியோ பிடிச்சதா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளை மற்ற வீடியோஸ்லாம் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டடா, பாய்.